Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி மட்டன் சுவையில் கருணைக்கிழங்கு மசாலா. இது செய்யறதுக்காக கருணைக்கிழங்கு 200 கிராம் எடுத்துக்கணும். இதை தோல் சீவிட்டு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி மசாலா அரைக்க தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இந்த மசாலாவை போட்டு தாளிச்சுக்கணும். இதில் சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு இதை எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். இதில் பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், சோம்பு கொஞ்சம் சேர்த்து தாளிச்சுக்கணும். இதில் அரைச்சி எடுத்து வச்சுருந்த மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் போட்டுக்கணும். இதோடு சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கின பிறகு இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கினதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு இதில் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த கருணைக்கிழங்கை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு மசாலா அரைச்சி வச்சுருந்த மிக்சர் ஜார்லேயே தண்ணி கொஞ்சம் கலந்து ஒரு கப் எடுத்துக்கணும். இன்னொரு கப் தண்ணி இதில் சேர்த்துக்கணும். 2 கப் தண்ணி இதில் சேர்த்து மூடி வச்சு வேக வைக்கணும். இது வேகிறதுக்கு 10 நிமிஷம் ஆகும். இப்போ 5 நிமிஷம் ஆகியிருக்கு. இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இதை வேக விடலாம்.
இப்போது கருணைக்கிழங்கு நல்லா மசாலாவோடு வெந்திருக்கு. இதில் புதினா கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். மட்டன் சுவையில் கருணைக்கிழங்கு மசாலா கிரேவி தயாராகிடுச்சு. இது சாப்பிடும்போது நமக்கு மட்டன் கிரேவி சாப்பிட்ற அதே ஃபீல் கிடைக்கும். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.